தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் வந்து இன்னைக்கு முடிஞ்சுங்க. சரியா? இந்த மெயின்ஸ் எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நாமளும் ஸ்டூடெண்ட்ஸை கேட்டோம். பிளஸ் நானும் ஃபுல்லா ஃபுல் கொஸ்டின் பேப்பரை நானும் பார்த்துட்டேன். ஆன்சர் கீஸும் வெளியிட்டிருக்கேன், போய் பார்த்துருங்க. இந்த ஒட்டுமொத்த கொஸ்டின் பேப்பர்ல பார்த்ததுல ஸ்டூடெண்ட்ஸை கேட்ட வரைக்கும் நான் சொல்றேன், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஐம்பது கேள்வி ஈஸியா கேட்டிருக்காங்கன்னா அப்படியே நேர் எதிரா இன்னொரு ஐம்பது கேள்வி கஷ்டம். அதுலயும் ஒரு பத்துல இருந்து இருபது கேள்வி குறிப்பா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில இருந்து கேட்டிருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் கஷ்டமோ கஷ்டம். இது ஜென்ரல் ஸ்டடீஸ். சரி, இலக்கணம் தான் ஈஸியா கேட்பாங்களா, கிராமர் இலக்கணம் தமிழ் இலக்கணம் இதெல்லாம் ஈஸியா கேட்பாங்க ஈஸியா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்த்தா இலக்கணத்துல அறுபது கேள்வியில ஒரு இருபது கேள்வி கஷ்டம். அதுலயே அஞ்சுல இருந்து பத்து கேள்வி கஷ்டமோ கஷ்டம். எது? இலக்கணத்திலேயே இலக்கணத்திலே ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, ரைட்டா? அதே மாதிரி நாற்பது கேள்வி ரீசனிங்ல பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் டைம் சிக்கலா இருந்திருக்கு. ரீசனிங் கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் ஓவரால் இருநூறு கொஸ்டின் ஒட்டு மொத்தமா இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஈஸி, மீடியம், டஃப் இந்த மூணுல எதுல வைக்கலாம் அப்படின்னா மீடியம் வந்து டஃப், அதாவது மீடியம் டு டஃப் இந்த ரேஞ்சில் வைக்கலாங்க. இந்த குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் ஒட்டு மொத்தமா மீடியம்ல இருந்து டஃப் இந்த ரேஞ்சில் வைக்கலாம். நம்ம வந்து நினைச்சேன், நான் முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட, ரைட்டா? ஏங்க என்னதான் படிச்சாலும் அங்க ஏதாவது ஒன்று கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. இல்ல என்ன ஒரு ஹாப்பி நியூஸ் அப்படின்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் இருக்குல்ல, அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் ஆன்சர் கீஸ்ல சொல்லியிருக்கேன், பாத்துக்குங்க. ஏகப்பட்ட கேள்விகளுக்கு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் நான் சொன்னேன்ல, பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே ஆன்சரா இருக்கும், நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரா இருக்காது. ஒரு திட்டத்தை பத்தி புகழ்ந்து பேசுறாங்கன்னா அது கண்டிப்பா ஆன்சரா இருக்கும். குரூப்ல டூப்பா அடிச்சிருங்க. இந்த மாதிரி இனப்பற்றோட யோசிங்க. இது மாதிரி எல்லாத்துமே சொன்னேன்ல, இது எல்லாமே கலந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல பல கொஸ்டின்ஸை வந்து தட்டி தூக்க முடியுது. சரியா? இதை நான் ஆன்சர் கீஸ்ல ப்ரூவ் பண்ணிட்டேன், எடுத்து பாத்துங்க. சரியா? சரி சார், ஓகே, இந்த குரூப் டூ மெயின்ஸ் எக்ஸாம் வந்து மீடியம்ல இருந்து டஃப் லெவல் வரைக்கும் இருக்குன்னு சொல்றீங்க, ரைட், ஓகே. இதை வச்சு அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த லெவல்ல மெயின்ஸ் எக்ஸாம் கேக்குறாங்கன்னா இதை வச்சு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஏன்னா இப்பவே முரட்டு கேள்வி கேட்டிருக்காங்க, கேள்விகள்லாம் முரட்டு கேள்விகள், ஆஸ்பிரன்ஸ்லாம் திணறும் ஆஸ்பிரன்ஸ். சரியா? அதான் இது. அப்ப இப்படி இருக்கு நான் மெயின்ஸ் எக்ஸாம். இப்ப அடுத்து வரப்போற group four, group two, group one இதெல்லாம் எப்படி சார் கொஸ்டின்ஸ் இருக்கும்? ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா யூபிஎஸ்சி லெவலுக்கு நாங்க மாறிட்டு இருக்கோம், யூபிஎஸ்சி லெவலுக்கு நாங்க கூடிய சீக்கிரம் மாறிடுவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த கொஸ்டின் பேப்பரும் பாக்குற பட்சத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. அதுக்கு நான் ஒரே விஷயம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இலக்கணம் இருக்குல்ல, அதாவது இலக்கணம் தான் ட்விஸ்டே வச்சிருக்காங்க, நீங்க கவலையே படாதீங்க. இந்த இலக்கணம் வந்து ஃபுல் இலக்கணம் படிக்கிற மாதிரி. ஆனா நம்ம குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, எழுத்து சொல்ல மட்டும் படி, எழுதும் திறனை மட்டும் படி அப்படின்ட்டு. என்ன இந்த கலை சொற்கள் இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த பேப்பர்ல தமிழ்ல பொறுத்த வரைக்கும் அரிஸ்டாலஜின்னு நினைக்கிறேன். சரியா? அரிஸ்டாலஜினா கீழகர்ல எதுப்பா, அரிஸ்டாலஜினா எதை சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து உணவியல், இலக்கணத்துல உணவியல்னு ஒரு ஆப்ஷன், ஃபுட்டு ஃபுட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அப்புறம் ஸ்பேஸ் விண்வெளி அது மாதிரிலாம் ஆப்ஷன் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இதெல்லாம் வித்தியாசமான கேள்வி, ஆனா யோசிச்சு அடிக்கலாம். ஹோட்டல் அரிஸ்டோ ஹோட்டல் அரிஸ்டோ ஹோட்டல்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அப்ப அரிஸ்டோ அரிஸ்டோனாலே உணவு தான், ஹோட்டல் உணவு அப்படின்னு சொல்லிட்டு உணவியல்னு சொல்லிட்டு அடிக்கலாம். ஃபுட்டு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று லாஜி தான் அந்த அரிஸ்டோலாஜி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலாம். அது மாதிரி ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் சரியா ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன கேள்வி அப்படின்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எந்த திட்டத்துக்காக, அதாவது ஒரு ஏதோ திட்டத்தை லான்ச் பண்ணியிருக்காரு, அந்த திட்டத்துக்காக மக்கள் எல்லாம் சேர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினை தாயுமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டம் வச்சிருக்காங்க போல. இது நான் ஒரு கேள்வியே படல. தாயுமானவன் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பட்டம் வச்சிருக்காங்க ஏதோ திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. எந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக மக்கள் எல்லாம் சேர்ந்து தாயுமானவர் பட்டம் கொடுத்தாங்க அப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? அப்படி ஒரு கேள்வி. நான் கூட கொஸ்டின் படிச்சப்ப ஒரு தாயுமானவர் திட்டத்தை பத்தி தான் அந்த கேள்வி இருக்குமா அப்படின்னு நினைச்சுதான் படிச்சேன். ஆனா நல்லா பாக்குறப்ப தான் தெரியுது, தாயுமானவன் சொல்லிட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து, யாரு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சேர்ந்து தாயுமானவன் சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பட்டம் செலுத்தியிருக்காங்க. எந்த திட்டத்துக்காக அந்த பட்டம் அப்படி ஒரு கேள்வி இருக்கு. அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி லெவல்ல மாறுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அதோட ஒரு படி மோய் ஒரு படி மேல போய் இன்டர்நேஷனல் லெவல்ல மாறிட்டாங்களோன்னு தோணுது. ஏன் அப்படின்னா கிளீன் ஏர் ஆக்ட், சுத்தமான காற்று சட்டம். இந்த சட்டம் கிளீன் ஏர் ஆக்ட், இந்த பேரே பாருங்க, கிளீன் ஏர் ஆக்ட். சரியா? இந்த ஆக்ட் எந்த வருஷம் நிறைவேற்றப்பட்ட நிறைவேற்றியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த சட்டத்தை போட்டது அமெரிக்கா. அமெரிக்கா நாட்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல கிளீன் ஏர் ஆக்ட்னு ஒண்ணு போட்டாங்க. அதை வந்து இங்க கேட்டிருக்காங்க. அப்ப நேஷனல் இல்ல, இன்டர்நேஷனல். புஷ்பா டூனா நேஷனல் நினைச்சியா, புஷ்பா டூனா இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூபிஎஸ்சியை தாண்டி வேர்ல்டு பிஎஸ்சிக்கு போயிட்டாங்க. எப்படி வேர்ல்டு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா மாறிட்டாங்க. யாரு? தமிழ்நாடு. இதெல்லாம் இந்தியாவின் இறையாண்மைக்கு அவமானம். நீங்க சர்வதேச லெவல்ல போயிட்டீங்கனாலே இந்தியாவின் இறையாண்மைக்கு அது அவமானம். இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் சொல்ல முடியுது. வழக்கம் போல கூற்று காரணம், வழக்கம் போல ஸ்டேட்மெண்ட், வழக்கம் போல தடிமாடு. என்ன தடிமாடுனா சாதா தடிமாடு இல்ல ராஜா, தடிமாடு ஸ்கொயர் ராஜா. என்ன கேள்வியை பார்த்தாலே அப்படியே மிரளுவீங்க. அதான் தரன் திணறாங்க, அதான் ஆஸ்பிரண்ட் திணறாங்க. கேள்வி ஐம்பது கேள்வி பார்த்தீங்கன்னா ஈஸியா இருக்கும். பெரியார் எப்ப சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிச்சாரு, இது மாதிரி ஈஸியா தாலாட்டு மாதிரி பாடுவாங்க. ஐம்பது கேள்வி நல்லா ஜாலியா இருக்குல்ல, ஜாலியா இருக்குல்ல, இங்க வா இங்க வா, ஐம்பத்தொன்னாவது கேள்வி இந்த குத்து, ரெண்டு குத்து குத்திருக்காங்க. என்ன போன குரூப் போல பண்ண மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல கேள்விகள் ஸ்டாண்டர்டு ஓகே. ஆனா இருந்தாலும் ஃபேக்ட் கேள்வியெல்லாம் கேட்டுதான் வச்சிருக்காங்க. மெட்ராஸ் மகாஜன சபை எந்த நாள் ஆரம்பிச்சதுன்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுன்னு படிச்சிருப்போம்ல மெட்ராஸ் மகாஜன சபை காங்கிரஸ்க்கு காங்கிரஸ் ஆரம்பிச்சதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி. அது எந்த நாள்னு கேட்குறாங்க. மே பதினாறு, மே ஆறு. இதெல்லாம் இதெல்லாம் யூபிஎஸ்சி லெவலில் கேட்கவே மாட்டாங்க. யூபிஎஸ்சிக்கு நேர் எதிராக இருக்கு. இதுல இருந்து இது இந்த மாதிரி ஃபேக்ட்லாம் விட்டுட்டு டேரக்டா நீங்க யூபிஎஸ்சி மாறவே மாறுறது பெஸ்ட், ரைட்டா? அது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல நிறைய கொஸ்டின் தூக்க முடியுது. சரியா? ஃபேக்டா கேட்டாதான் தூக்க முடியல. அதனால தான் சொல்றேன். மே ஆறு, மே பதினாறு இந்த மாதிரி கேள்வி. மெட்ராஸ் மெடிக்கல் ஸ்கூல் எந்த வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது, இதெல்லாம் வந்து ஃபேக்ட். அதனால நம்மளால டக்குனு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் இங்க பயன்படுத்த முடியாது. கான்செப்டா கேட்டதா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை ஈஸியா பயன்படுத்த முடியுது. அதனால தயவு செஞ்சு டிஎன்பிஎஸ்சி சொல்றேன், என்ன கான்செப்டாவே கேளுங்க. என்ன அப்ப வரப்போற குரூப் ஃபோர்ல எப்படி சார் இருக்கும்? என் கணிப்பு என்ன அப்படின்னா குரூப் ஃபோருக்கு ஏத்த மாதிரி இருக்கும். இது மெயின்ஸ், இதை நினைச்சு நம்ம பயப்படக்கூடாது. சரியா? அதை சொல்லிக்கிறேன். இருந்தாலும் ஒரு அறிகுறி கொடுக்குறாங்க.
நம்ம டீகோட் பண்ணி பார்க்கணும். ஒரு அறிகுறி மாதிரி ஒன்று சொல்றாங்க, பா பார்த்துக்கோ, நான் வேற மாதிரி மாறிட்டேன், என்ன யூபிஎஸ்சி மாதிரி மாறிட்டேன், சும்மா சாதாரண ஆளா என்ன நினைச்சிட்டு இருக்காத, என்ன நான் வேற மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் முதன்மையான மாநிலமா நான் வேற மாதிரிலாம் கொஸ்டின் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்காங்க. இதுல என்னன்னா சிலபஸ் ஃபுல்லா தமிழ்நாடுன்னு இருந்துச்சு. நானும் இப்ப எதிர்பார்த்தேன் நூறு கேள்வியும் தமிழ்நாடு மட்டும் கேட்பாங்க சயின்ஸை தவிர, என்ன. ஆனா அப்படி இல்லை. ஒரு ஐம்பது ஒரு முப்பதுல நாற்பது கேள்வி இந்தியா, அப்புறம் இன்னொரு அஞ்சு கேள்வி நாலு கேள்வி சர்வதேசம், அமெரிக்கா, ஸ்வீடன், பின்லாந்து, எங்கெங்கயோ போயிட்டாங்க. சரியா, எங்கெங்கயோ போயிட்டாங்க. சரியா, இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும் ஃபுல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி கேள்வி கேட்கல. அப்படி கேட்டாலும் ஈஸியா அடிச்சிடலாம். அதான் நான் சொன்னேன்ல, தமிழ்நாட்டுல இருந்து என்னதாங்க கேட்க முடியும். நானே சிலபஸ் அப்பவே புலம்புனேன், என்னங்க அது தமிழ்நாட்டுல இருந்து என்னதாங்க கேட்க முடியும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் கேட்க முடியல. டக்குன்னு national level, international level, Pushpa two, சரியா, அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கவலையே வேணாங்க, நீங்க கவலை வேணாங்க. சரியா, நீங்க என்ன படிக்கிறீங்களோ அதை அப்படியே படிங்க. ஆனா தயவு செஞ்சு நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், அது என்னன்னா ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட். அது மட்டும்தான் தாரக மந்திரம். நீங்க அப்படியே ஸ்கூல் புக் அப்படியே படிச்சுட்டே இருக்கீங்க, ஆனா கொஸ்டின் பேப்பர்ல பாத்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்கும், சம்மந்தமே இல்லாம கூற்றுக்கான இருக்கும். வறுமையை பத்தி பொதுவான கேள்வி அது, நீங்க படிச்ச கேள்வியா இருக்காது, அது பொதுவான கேள்வியா இருக்கும். ஆனா அந்த இடத்துல அதை அடிக்கணும். அப்ப நீங்க சாதாரணமா இதை நினைக்க கூடாது. நீங்க எவ்வளவு டெஸ்ட் வேணா போட்டிருப்பீங்க, மெயின்ஸ் எக்ஸாம் எவ்வளவு டெஸ்ட் வேணா போட்டீங்க, ரைட்டா? ஆனா இந்த கேள்வி புதுசு தானே, கேள்வி புதுசா இல்லையா? இந்த நூறு கேள்வி புதுசா இல்லையா? அப்ப டெஸ்ட் போடுறது உங்களோட கான்பிடன்ஸை வளர்க்கும், நம்பிக்கை கொடுக்கும். சரியா? அதனால அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது, வேறதான் இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், ஒரு கேம் மாதிரி விளையாடணும். தெரியாத கேள்வியை ஒரு கேம் மாதிரி விளையாடணும். இது இருக்காது, இது இருக்காது, இதா இருக்கும், அடி. இது இருக்காது, இது இருக்காது, இதா இருக்கும், அடி. பி இருக்காது, சி இருக்காது, டி தான் இருக்கும், அடி. ஆன்சர் கீஸ் எடுத்து பாருங்க, ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு. பாதி கேள்விகள் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடை வச்சே முடிச்சு விட்டுலாம். நீங்க எடுத்து பாருங்க, ஆன்சர் கீஸ் எடுத்து பாருங்க, குரூப் ஃபோர் படிக்கிறவங்களும் எடுத்து பாருங்கன்னு சொல்றேன். ரைட்டா? அதனால ஒன்றும் கவலை இல்லைங்க, பக்கா மைண்ட் செட்டு, பக்கா மைண்ட் செட்டுங்க. சரியா? இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க போஸ்டிங்கை தூக்குறது உறுதிங்க. நீங்க வீடியோ பார்க்கறதுல போஸ்டிங்கை தூக்குறது உறுதி. ஆனா ஒரு condition, single condition, A condition, A condition, அது ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, படிக்கிறப்ப கான்செப்டா படிக்கணுமா சார்? அதெல்லாம் இல்லை, நீங்க கான்செப்டா தான் படிப்பீங்க, கான்செப்டா தான் படிப்பீங்க. உங்களுக்கு நல் அதாவது தமிழ்நாட்டில் வந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களா நல்லா விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. எதை கான்செப்டா படிக்கணும், எதை ஷார்ட்கட் படிக்கணும், எதை மனப்பாடம் பண்ணணும்னு சொல்லிட்டு தெளிவு வந்துருச்சு டிஎன்பிஎஸ்சி படிக்கிற அனைவருக்கும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரியா? அதனால நீங்க வந்து உங்களுக்கு தெளிவா இருப்பீங்க. ஏன் ஒரு கேள்வி நான் இதை படிச்சா நான் மார்க் வாங்குவேன், இதை தட்டி தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே தெளிவா இருப்பீங்க. அதனால வந்து நானும் மோட்டிவேஷன் பண்ணலாம் தேவையில்லை, நீங்களே ஆல்ரெடி மோட்டிவேட்டடா இருக்கீங்க அப்படின்னு தாண்டி மோட்டிவேஷன்னா ஒரே மோட்டிவேஷன் தான், நம்ம நிறைய சொன்ன மாதிரி படி ரிவிஷன் செய், படி ரிவிஷன் செய், படி ரிவிஷன் செய். அஞ்சே செகண்ட் தான் மோட்டிவேஷன் முடிஞ்சு போச்சு. அஞ்சே செகண்ட் தான் மோட்டிவேஷன் முடிஞ்சு போச்சு. ரைட்டா? அதனால வந்து தைரியமா இருங்க, சக்தி. சரியா? அதாவது இந்த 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 மெயின்ஸ் தயவு செஞ்சு எல்லாருமே மெயின்ஸ் கொஸ்டின் பேப்பரை கொஞ்சம் பாருங்க. நான்சி கீஸ் போட்டிருக்கேன்ல, அதை எல்லாருமே இன்ச் பை இன்ச்சா கவனிங்க. அதான் நான் கேட்டுக்கிறேன். சரியா? நீங்க இது மெயின்ஸுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதெல்லாம் அப்படி அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் ஒரு கை பார்க்கணும். சரியா? எதுவா இருந்தாலும் நுட்பமா பார்க்கணும். மேலோட்டமா அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஸ்பெசிஃபிக்கா இது அது இந்த திட்டம் இந்த திட்டம் எங்க ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணும். ஸ்பெசிஃபிக்கா ஒரு கொஸ்டின் ஏதோ அது பேர் என்ன, salt coastal salt and ocean ஏதோ கொஸ்டின். அது சென்னை ஆப்ஷன் இருந்துச்சு. ஆனா சென்னை அடிக்கவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூட்டை நம்ம சென்னையில கேள்விப்பட்டதே இல்லை. கேள்விப்படாத ஒரு விஷயம் எப்படியுமே ஆன்சரா இருக்காது. சரியா? அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதை படிச்சிருப்போம். அப்ப எதுப்பா கடல் சார்ந்து இருக்கு? ஆ அட்ரா குஜராத்தை, அட்ரா குஜராத்னு சொல்லிட்டு பாவநகர் நினைக்கிறேன், பாவநகர் அடிச்சிட வேண்டியதான். இதான் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட். ரைட்டா? ஸோ கிறிஸ்டல் கிளியரா இருக்கு, தெளிவா இருக்கு. ஏன்னா எப்படி படிக்கிறோம் ஒரு ட்ராக் இருக்கு. நான் சொல்றேன் அடுத்த வீடியோல. சரியா? இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் அனலைஸ் பண்ணி நான் ஒரு மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். இதை இந்த மைண்ட் செட்டை வச்சுட்டு எப்படி போலாங்கிறத நானே சொல்றேன். அடுத்த கிளாஸ்ல நானே வரேன். கிராமரை இப்படி படிங்க, இலக்கணத்தை இப்படி படிங்க, ஜிஎஸ்ஐ இப்படி படிங்க, மேத்ஸை இப்படி படிங்க, இதை இப்படி போட்டு பாருங்க, ஜிஎஸ்க்கு இந்த ஷார்ட்கட்டை போடுங்க, அதுக்கு இந்த கான்செப்டை போடுங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்றேன் ஒவ்வொன்றையும். வரேன் அடுத்த வீடியோல. சரியா? எல்லாம் தயார் நிலையில இருங்க. சரியா? ஆப் ஸ்டூடெண்ட்ஸ், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தயார் நிலையில இருங்க. இனிமேல் தான் வெறித்தனமா ஓட போறேன். ஏன் அப்படின்னா மெயின்ஸ் தான் இவ்வளவு தூரம் நம்ம ரெண்டுமே சேர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ மெயின்ஸ் முடிஞ்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வேண்டியதான். ஸோ எல்லாமே வெறித்தனத்தை வளர்த்துங்க. ஸோ உங்களுக்கு பக்கா மைண்ட் செட்டு, பக்கா மைண்ட் செட் தரேன். அடுத்த அடுத்த வீடியோஸ்ல பக்கா மைண்ட் செட் தரேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. சரியா? அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Thank you students, thank you.